இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, முடிவில்லா அரசை கொண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஆண்டவரே இயேசுவே.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் மகா அரசரே, உம்மை வணங்குகின்றேன். உமது நீதி தீர்ப்புகளால் என்னை தண்டித்து திருத்தும் தயவிற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை சாவின் வாயில்களிலிருந்து விடுதலை தந்தவரே, நன்றி கூறுகின்றேன். அவர் தம் சினத்தில் என்றென்றும் நிலைத்திரார். ஏனெனில் அவர் பேரன்பு கூர்வதில் விருப்பமுடையவர். அவர் நம் மீது இரக்கம் காட்டுவார். நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார். நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார் என்று இன்றைய இறைவார்த்தையின் மூலமாய் என் பாவங்களை எல்லையில்லாமல் மன்னித்து என் மகனாக மாற்றுகின்றீரே, நன்றி இயேசுவே. உன் பாவங்களை அறிக்கையிட வெட்கப்படாதே, ஆற்றின் நீரோட்டத்தை தடை செய்ய முயலாதே என்று கற்பித்த வார்த்தையின் நிமித்தமாய் என் பாவங்களை எல்லாம் ஒப்புக்கொண்டு உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறேன். பாவங்களை மன்னிக்க அதிகாரம் கொண்ட இயேசுவே, என் பாவங்களை பாவ காரண காரியங்களை எல்லாம் என்னிடமிருந்து அகற்றி அருளும். பாவத்தை செய்ய தூண்டும் ஊன் இயல்பை உமது அக்கினியாம் ஆவியால் சுட்டெரித்துவிடும். உன் குற்றங்களை கார்மேகம் போலும் உன் பாவங்களை பனி படலம் போலும் அகற்றிவிட்டேன். என்னிடம் திரும்பி வா, நான் உனக்கு மீட்பளித்து விட்டேன் என்றவர் இன்று எனக்கு விடுதலை தருகின்றார் என்று விசுவசித்து என் கடந்த பாவ வாழ்வை விட்டு உமக்காய் நான் உமது பரிசுத்தத்தில் வாழும் மகனாய் தூய ஆவியால் என்னை வாழியடத்தும் ஆண்டவரே, வழிநடத்தும் ஆண்டவரே இயேசுவே. இந்த நாளில் உமது திரு கல்வாரியில் என்னையும் என் எதிர்கால வாழ்வையும் நீ தர இருக்கும் அனைத்து ஆசீர்வாதங்களையும் உமக்கு காணிக்கையாக படைத்து உமது நாமத்திற்காய் அனைத்தையும் செய்து முடிக்க அருள் தர வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.